நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணி செய்து வந்த தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை கண்டித்தும், அரசு வேலை வழங்க வேண்டும், ஊதியம் சரியான முறையிலே வழங்க வேண்டும், ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்கிற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கிட்டத்தட்ட பனிரெண்டு நாட்களாக வரலாற்று சிறப்புமிக்க ரிப்பன் மாளிகையினுடைய நடை மேடையில அந்த தூய்மை பணியாளர்கள் ஆண்கள் பெண்கள் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் போராடி வர்றாங்க. இந்த போராட்டத்தை ஒரு பக்கம் அரசு முடக்குவதற்கு பல்வேறு வகைகளில் செயல்படுது. ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் நாங்கள் உறுதியாக நிற்கிறோம்னு சொல்லி கடுமையான வெயில், கொளுத்துகிற மழை, எதை பற்றியும் கவலைப்படலை. உயிரே போனாலும் நீங்க லத்தி துப்பாக்கியை கொண்டு வந்தாலும் இந்த இடத்தை விட்டு நாங்கள் நகர மாட்டோம். ஒன்று சொகுசா பெரிய பந்தெல்லாம் போட்டுட்டு அவங்க போராட்டம் பண்ணலை. சாதாரண பேனரை கட்டிக்கிட்டு கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு அந்த கொசுக்கடி நமக்கு எப்படி தெரியும், அந்த சாதாரணமாக நம்ம ஏசி போட்டு அஞ்சாவது மாடி பத்தாவது மாடியில் உட்கார்ந்தா கூட கொசு கடிக்குது. ஆனால் சென்னை ரிப்பன் மாளிகை பக்கத்தில் திறந்த வெளியில எவ்வளவு பெரிய கொசுக்கடிக்குள்ள அந்த மக்கள் கிடந்து தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடுறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நிறைய அரசு கட்சி தலைவர்கள் இதுக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண பிறகு அண்ணன் சீமானவர் போய் பார்த்தாங்க, அப்புறம் கம்யூனிஸ்ட் தலைவர் பார்க்க போய் பார்க்குறாங்க, அதிமுக சார்பில் அறிக்கை விடுறாங்க. நேற்று தமிழக வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் வந்து போராட்ட களத்தில் இருந்த மக்களை வீட்டுக்கே வர வச்சு பார்த்து அவர் தரப்புல ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்படி பல அழுத்தங்கள் கொடுத்தப்பட்ட பிறகு தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சி சார்பாக இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு போராட்டத்துக்கு வந்து அறிக்கை வெளியிடுறாங்க அப்படின்னா அந்த மக்களுடைய போராட்டத்துக்கு குறைந்தபட்ச செவிசாய்க்கிறோம். இப்போ நீ கேட்கறத நான் முழுசா செய்ய முடியாது, நான் கொஞ்சமா செய்யறேன் அப்படின்னா அந்த நியாயம் இருக்கு. ஆனா சென்னை மாநகராட்சி கொடுத்த அறிக்கையில இந்த வரலாறு சொல்லியிருக்காங்க. சென்னை மாநகராட்சியில ஒரு பதி பதினஞ்சு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த பதினஞ்சு மண்டலங்கள்ல ஒன்று ரெண்டு மூணு மண்டலம் ஒன்று ரெண்டு மூணு, அப்புறம் ஏழுல பாதி, அப்புறம் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மண்டலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அர்பேசர் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திற்கு நாங்கள் வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துட்டோம். அவங்க தான் தூய்மை பணியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மண்டலம் ஐந்து ஆறு மற்றும் ஏழுல ஒரு பகுதி, இந்த பகுதியை தான் இப்பொழுது ராம்கி என்கிற நிறுவனத்திற்கு நாங்கள் கொடுத்தோம். இந்த நிறுவனம் எப்படி இயங்கும் அப்படின்னா, இந்த ராம்கி ஏற்கனவே தூய்மை பணி என்பது அரசினுடைய பணியா இல்லை. இந்த மாநகராட்சியுடைய அறிக்கை அடிப்படையில் அரசினுடைய பணியா தூய்மை பணி இல்லை. தூய்மை பணி என்யூஎல்எம் அப்படிங்கிற தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் என்று அழைக்கப்படுகிற என்யூஎல்எம் அப்படிங்கிறது மூலமாகத்தான் இந்த தூய்மை பணி மேற்கொள்ளப்படுது. இந்த என்யூஎல்எம் மூலமாக சுய உதவி குழுக்கள் ஆரம்பிக்கப்பட்டு இந்த சுய உதவி குழுக்களுக்கு மாநகராட்சியிலிருந்து சுய உதவி குழுவுடைய வங்கி கணக்குக்கு பணம் போகும். அந்த சுய உதவி குழுக்கள் இந்த ஒரு மாநகராட்சியிலுடைய தூய்மை பணியாளர் எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காங்க அடிப்படையில் அந்த சுய உதவி குழுல தான் சம்பளம் போடுவாங்க. இந்த ப்ரொசீஜர்ல தான் தூய்மை பணி தமிழ் அதாவது இந்த திடக்கழிவு மேலாண்மை நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு கான்ட்ராக்ட் போட்டு இந்த அர்பேசர் சுமித் அப்படிங்கிற நிறுவனத்திற்கு ஒரு பத்து மண்டலங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் கடந்த மாதம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ராம்கி என்கிற நிறுவனத்தோடு சென்னை மாநகராட்சி ஒரு ஒப்பந்தம் போட்டு மண்டலம் ஐந்து மற்றும் ஆறு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களையும் இந்த ராம்கி நிறுவனத்துக்கு கொடுத்து அவங்க இனிமேல் திடக்கழிவு மேலாண்மையை தூய்மை பணியை செய்வாங்க, அவங்க இந்த தூய்மை பணியாளர்களை வேலைக்கு எடுத்துக்குவாங்க. அப்படித்தான் நாங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இது நாங்களா இந்த ஒப்பந்தம் போடலைங்க, அதிமுக ஆட்சி காலத்திலே போட்ட ஒப்பந்தம் தான். நாங்கள் அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். இப்போ நாங்கள் மண்டலம் மட்டும் ஐந்து ஆறு கொடுத்துக்கிறோம். இதைத்தான் mayor priya சொன்னாங்க. என்னன்னா ஏற்கனவே மண்டலம் பத்துக்கு மேற்பட்ட மண்டலங்களை வந்து முன்னாடி கொடுத்துட்டாங்க, மண்டலம் ஐந்து மற்றும் ஆறுல தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னாங்க. அப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க கொடுக்கும்போது மட்டும் கொடுத்தாங்க, நாங்கள் மட்டும் கொடுக்கக்கூடாதா? அவங்க மட்டும் தனியாருக்கு தாரை வார்த்தாங்க, நாங்கள் மட்டும் தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாதுன்னு கேட்குறாங்க. அவங்க தனியாருக்கு தாரை வார்த்த பொழுது கண்டித்து அதற்கு அறிக்கை வெளியிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த மாதிரி குறிப்பிட்ட மண்டலங்களை ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு கொடுத்துருக்காங்க, நாங்கள் வரும்பொழுது பணி நிரந்தரம், தனியார் மையத்திலிருந்து நாங்கள் மீட்டு அரசை நடத்தும் பணி ஊதியம் கொடுப்போம்னு அறிக்கை வெளியிட்டு தேர்தல் அறிக்கையிலையும் அதை உறுதிப்படுத்திருக்காங்க. மாநகராட்சி, பேரூராட்சி, அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய தூய்மை பணிக்கு நிரந்தர பணி செய்வோம், பணி ஓய்வூதியம் கொடுப்போம், ஊதிய உயர்வு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிக்கையும் கொடுத்தாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டதை இந்த அரசு கண்டிச்சது, கண்டிச்சு தான் ஆட்சிக்கு வந்துச்சு. ஒட்டுமொத்தமான தூய்மை பணியாளர்களும் திமுகவுக்கு தான் பெரும்பான்மையாக ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ அவங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, அவன் செஞ்சும் போது நீ கண்டிச்சல்ல, இப்போ ஏன் நீ செய்யல? இப்பொழுது அறிக்கை வெளியிட்டிருக்காங்க இல்லையா மாநகராட்சி, அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பன்னெண்டு நாட்களா போராடி இருக்கீங்க, சரி இந்த ஐந்தாறு மண்டலத்தை நாங்க தனியாருக்கு தாரை வார்க்க மாட்டோம், உங்களுக்கே நாங்க கொடுத்து நீங்க செய்வோம் அப்படி சொல்லல. ஏற்கனவே அர்பேசர் சுமித்துங்கிற நிறுவனத்திற்கு தனியாருக்கு கொடுத்தாலும் அந்த நிறுவனம் எங்கிருந்து நான் வேலைக்கு ஆட்கள் எடுத்திருக்கு, ஏற்கனவே இருந்த தூய்மை பணியாளர் தான் வேலைக்கு எடுத்திருக்காங்க. அதே போல இந்த ராம்கிங்கிற நிறுவனமும் உங்களையே வேலைக்கு எடுத்துக்குவாங்க. இந்த ராம்கி நிறுவனத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்ணூத்தி ஒன்பது பேர் வேலைக்கு தேவைப்படுறாங்க. இதுல ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது பேரை ராம்கி நிறுவனம் ஏற்கனவே வேலைக்கு எடுத்துருச்சு, மீதி இருப்பவங்களையும் ராம்கி நிறுவனம் வேலைக்கு எடுத்துரும், அதனால நீங்க போராடாதீங்க, ராம்கி நிறுவனத்திலே போய் வேலைக்கு சேருங்க அப்படின்னு மாநகராட்சி அறிக்கை விட்டுருக்கு. இதுக்கு எதுக்கு மாநகராட்சி? அந்த போராட்ட குழு இந்த வழக்கறிஞர் கேட்டிருந்தாரு, நாங்க தனியார்ட்ட போய் வேலை பார்க்கணும், தூய்மை பணியாளர்கள் தனியார் போய் வேலை பார்க்கணும். ஆனா நீங்க அரசுடைய சம்பளம் வாங்கிக்குவீங்க, ரிப்பன் மாளிகை நீங்க பயன்படுத்துவீங்க. ரிப்பன் மாளிகை என்பது உங்க வீட்டு சொத்து மட்டும் கிடையாது, இதுல எங்களுடைய உழைப்பும் அடங்கியிருக்கிறது, அது எங்கள் சொத்து. ரிப்பன் மாளிகைக்குள்ள நாங்க வரக்கூடாது என்று ஒரு நவீன தீண்டாமை கடைபிடிக்கப்படுது அப்படின்னு அந்த போராட்ட குழுவை சேர்ந்த வழக்கறிஞர் சொல்லியிருந்தார். அது யதார்த்தமான உண்மை. என்ன அப்படி யதார்த்தமான உண்மைதான். ஏன்னா தனியாருக்கு தாரை வார்ப்பதன் மூலமாக ஒட்டுமொத்தமான அரசு நிர்வாகமும் எதற்காக செயல்படுது அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ சென்னை மாநகராட்சியில் எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஆண்டு பட்ஜெட் எதுக்கு? நீ தான் அர்பேசர் சுமித்து ராம்கி அப்படின்னு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்குற. சென்னை மாநகராட்சியுடைய முதன்மையான வேலை என்ன? தூய்மை பணி. வரியை மட்டும் வாங்கி வசூல் பண்ணி போடுறதா? டாக்ஸ் மட்டும் வாங்கி உள்ள வச்சு போடுறதா? அப்ப எதுக்கு இருநூறு கவுன்சிலரு, எதுக்கு மாநகராட்சி ஆணையர், எதுக்கு இத்தனை அதிகாரிகள், எதுக்கு இத்தனை ஐஏஎஸ் படிச்சா பல அதிகாரிகள் மாநகராட்சியில் உள்ள வேலை பார்க்குறாங்க, எதுக்கு இத்தனை பேர்? இத்தனை பேர் அரசு சம்பளம் வாங்கி மக்களுடைய வரிப்பணத்தில் கொடுக்கப்பட்ட அரசு சம்பளம் வாங்கி ரிப்பன் மாளிகைகளும் நீ ஜாலியாக ஏசியை போட்டு உட்காந்துக்குவ. ஆனா இவன் மட்டும் தனியாட்ட வேலை பார்க்கணும்னா மாநகராட்சியின் பணி என்ன? ஒரு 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 அரசு, அந்த அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள், ஒரு கவுன்சிலர்கள், அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நிர்வாகத்தை வைத்துக்கொண்டு ஒரு ஏரியாவில் தூய்மை பணி செய்து குப்பைகளை புறக்குவது கூட ஒரு அரசால பண்ண முடியலன்னா என்ன புடுங்கிறதுக்கு இந்த அரசாங்கம்? அதான் நம்ம இருக்க கேள்வி. பனிரெண்டு நாட்கள் தொடர்ச்சியான போராட்டம், அரசு கட்சிகளுடைய கடுமையான அழுத்தம் எல்லாம் நடந்தும் கூட ஏன் அந்த தனியார் நிறுவனத்தினுடைய நிறுவனத்திலிருந்து வெளியே வர முடியல? ஏன் இந்த அரசு வந்து தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக்க முடியல? அரசே இதை ஏன் எடுத்து நடத்த முடியல அப்படின்னா அக்ரிமெண்ட். ரெண்டு பேரும் சேர்ந்து அக்ரிமெண்ட் போட்டாச்சு. எத்தனை வருஷத்துக்கு? அர்பேசர் சுமித்ங்கிற நிறுவனத்திற்கு தமிழ்நாடு அரசு போட்ட அக்ரிமெண்ட் எத்தனை வருஷம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அக்ரிமெண்ட் போட்டாச்சு. தலைகிழந்து தண்ணி குடிச்சாலும் எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தாலும் அந்த அக்ரிமெண்ட்டை ரத்து பண்ணா வாங்கின கமிஷனை அவன் திருப்பி கேட்பான். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு இந்த நிறுவனம் தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் போட்டுருக்கு. பத்து மொத்தம் ஏழு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு பணத்தை இது பண்ணியாச்சு. அப்போ அந்த நிறுவனம் வந்து எப்படி வெளியே போவான்? கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்கள் போராட்டம், எல்லா அரசு கட்சிகளும் அழுத்தம் கொடுக்குது, மக்கள் வந்து தொடர்ச்சியா போராடுறான். mayor priya கூட சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து இவ்வளவு பெரிய முக்கியமான இடத்துல போராட்டம் பண்றீங்க, ரிப்பன் மாளிகை ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் பேர் கிராஸ் பண்ணி போறாங்க, அரசனுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுது. இந்த அரசுக்கு நற்பெயர் இருக்கிற மாதிரி நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுது. நடிகை சின் பாடகி சின்மயி வந்து பாட்டு போறாங்க, அம்பிகா வந்து பாக்குறாங்க, நடிகை கஸ்தூரி வந்து பேசுறாங்க, அப்புறம் வந்து ஒய்ஜி மகனோட பொண்ணு வந்து பேசி எல்லாரும் வராங்க. அப்போ இது ஒரு பப்ளிசிட்டிக்காக வந்தா பப்ளிசிட்டிங்கிற பப்ளிசிட்டின்னு பார்க்கப்பட்டாலும் கூட குறைந்தபட்சம் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கணுங்கிறதுக்காக பல பேர் வராங்க. அப்படி வரும்போது ஒரு அழுத்தம் கூடுது. அப்படி இருந்தும் கூட ஏன் அரசு தன்னுடைய முடிவை மாத்திக்கல? இது கொள்கை முடிவு, இது கொள்கை முடிவு, இது கொள்கை முடிவுனாங்க. கொள்கை முடிவு இல்லை, ஒரு மண்ணாங்கட்டி முடிவும் இல்லை, கொள்ளை முடிவு.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அர்பேச சுமித்ங்கிற இந்த நிறுவனத்திற்கு ஏழு ஆண்டுகளுக்கு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. கான்ட்ராக்டை அரசு மீற முடியாது. சென்னை மெட்ரோ மெட்ரோபாலிட்டன் இல்லையா, சென்னை கார்பரேஷன், அந்த கார்பரேஷனுக்கும் அர்பேச சுமித் நிறுவனத்திற்கும் பதினோரு மண்டலத்துக்கு ஒப்பந்தத்தை போட்டாச்சு. மீறவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஒப்பந்தத்தை போட்டது இவங்க எல்லாம் அதிமுக ஆட்சியில் அன்றைக்கே நகர்ப்புற ஊரக சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் அமைச்சராக இருந்த வேலுமணி, அவருடைய தம்பி அன்பு, அவங்க தான் அந்த அக்ரிமெண்ட்டை முடிச்சு டீலை போட்டு முடிச்சிட்டாங்க. சரி, அவங்க பண்ணிட்டாங்கல்ல, அவங்க வந்த பிறகு அவங்க அவங்களோட கொள்கை அதை அவங்க ஆட்சியில் பண்ணுது. நீ எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டது அந்த ஆட்சியில், நாங்கள் எங்களுக்கு அது சம்பந்தம் கிடையாது, நாங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு புதுசாக புரோட்டா சூரி மாதிரி கோடை போகிறோம், அழிச்சிட்டு நாங்கள் புதுசாக விளையாட போகிறோம் அப்படின்னு இவங்க கேன்சல் பண்ணியிருக்கலாம். பண்ணலை. ஏன்னா அர்பேசர் சுமித்திட்ட இவங்களும் வாங்கி நக்கிட்டாங்க. ஏன்னா அர்பேசர் சுமித்தினுடைய தமிழ்நாட்டினுடைய செயல் அதிகாரியாக யார் இருக்கான்னு பார்த்தா சதக் ஜலால் அப்படிங்கிறவர். அவர் கீழக்கரையை பூர்வீகமாக கொண்டவர். பேக்ரவுண்டு பார்த்தா திமுகவோட பின்னணி. அவர் தமிழ்நாட்டினுடைய திடக்கல்வி மேலாண்மையின் திருமகன் சதக் ஜலாலாம். யாரு? ஒரு தனியார் நிறுவனத்தை சார்ந்த ஒருத்தர், அவர் தமிழ்நாடு திடக்கழிவு மேலாண்மையினுடைய திருமகன்றாங்க. இதை யார் பண்ணியிருக்கணும்? mayor priya தான் திடக்கழிவு மேலாண்மையுடைய திருமகனா இருந்திருக்கணும். அமைச்சர் கே என் நேரு திடக்கழிவு மேலாண்மையுடைய திருமகனா இருந்திருக்கணும். ஐயா ஸ்டாலின் திடக்கழிவு மேலாண்மையோட திருமகனா இருந்திருக்கணும். இவர் இருக்கும் போதாயா இது நடந்துச்சு அப்படின்னு. அப்ப மேயருக்கு வேலை இல்லை, சென்னை மாநகர ஆணையருக்கு வேலை இல்லை, சதக் ஜலாலு சென்னை மாநகரத்தின் திடக்கழிவு மேலாண்மையின் திருமகன் அப்படின்னு ஒரு தனியார் ஊடகம் உட்கார்ந்து கொண்டு அவரை பேட்டி எடுத்து வெளியே போடுது. நாங்க வந்த பிறகு சென்னையில என்னெல்லாம் பண்ணிருக்கோம், என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க வந்த பிறகுதான் சென்னையில பள்ளிக்கரணை பெருங்குடியில மிகப்பெரிய குப்பை மேடு இருக்கு. இந்த குப்பை மேடை அகற்றிட்டு மறுசுழற்சி பண்ணி நாங்க ஒரு லட்சம் கோடிக்கு மேல இதை ஈட்டிருக்கிறோம். ஒரு பிளாஸ்டிக் குப்பை இருக்கு இல்லையா, இந்த குப்பையை மறுசுழற்சி பண்ணி அதை மீண்டும் பிளாஸ்டிக்கா மாட்டினா அதுல பல கோடி ரூபாய் வருமானம் அடைய முடியும். இதை ஒரு நிறுவனம் பண்ணிச்சுங்க, அதனால அந்த நிறுவனத்துக்கு நாங்கள் கான்ட்ராக்ட் கொடுத்தோம்னா கூட கூட பரவாயில்ல, அதை செய்யலை. இதை ஒரு அரசு செய்யணும். இப்போ சர்வேச சுமித்திட்ட நீங்க கான்ட்ராக்ட் கொடுத்துட்டீங்க, இந்த பக்கம் ராம் கிட்ட கொடுத்துட்டீங்க, இந்த ரெண்டு நிறுவனம் பண்ணுது. அப்புறம் எதுக்காக mayor priya அப்புறம் இந்த ஆணையர்கள்லாம் சேர்ந்து இத்தாலி, பிரான்ஸு, ஜெர்மனி இங்கெல்லாம் எதுக்கு போனீங்க? சுத்தி பார்க்க போனீங்களா? ஸ்பெயினுக்கும் பிரான்ஸுக்கும் இத்தாலிக்கும் mayor priya போயிட்டு வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க? திடக்கல்வி மேலாண்மையில எப்படி தமிழ்நாட்டை சென்னை மாநகராட்சியை ஒரு ஸ்டெப் முன்னாடி கொண்டு போறது அப்படிங்கிறதுக்காக தான் mayor priya அங்க போயிருக்காங்க. mayor priya பிரான்ஸுக்கும் இத்தாலிக்கும் போனது திடக்கல்வி மேலாண்மை குறித்து ஆராய்ச்சி பண்ணனா எதுக்காக அர்பேச சுமித்ரா கொடுத்தீங்க? பண்ண போறது தனியார் நிறுவனம், நீ எதுக்கு வெளிநாடு போன? அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் அமைச்சராக இருக்கும் போதுதான் இந்த பதினோரு மண்டலங்களுக்கு தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டுச்சு. இன்னைக்கு அவர் அறிக்கை விடுறாரு, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது, அதிமுக ஆட்சிக்கு வருகிற பொழுது நாங்கள் மொத்தமாக ரத்து பண்ணுவோம், அதாவது தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டது எடுக்கப்பட்டு அரசு ஊழியர்களாக அவர்கள் மாற்றப்படுவார்கள், ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்படுங்கிறாரு. ஏன்னா கான்ட்ராக்டை கொடுத்தது அவர் தானே, அவரால் தானே ரத்து பண்ண முடியும், அவர் தானே கான்ட்ராக்டை போட்டு வச்சிருக்காரு, அதனால அவர் கரெக்டாக சொல்றாப்புல. ஆனால் வந்தா செய்வேன் அப்படிங்கிறாரு. ஆனால் வந்திருக்கிற திமுக அதிமுக போட்டுச்சு அப்படிங்கிறதுக்காக எதிர்த்து ஏன் நிற்கிறங்கிறத கேள்வி. அதிமுக கொடுத்துச்சுங்க, நாங்கள் அதிமுக மட்டும் பதினொன்று கொடுத்துச்சு, நாங்கள் ரெண்டுக்கு தானே கொடுக்குறோம், அதிமுக மட்டும் பேச மாட்டீங்க, எங்களை பேசுறீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்களே ஒழிய அதிமுக செய்ததை நாங்கள் செய்யலை, அதிமுக செய்ததுனாலே நாங்கள் ரத்து பண்ணணும், அதிமுக தனியாருக்கு கொடுத்துச்சு நாங்கள் அரசு உடைமை ஆக்கணும், அதிமுக தனியார்ட்ட கான்ட்ராக்ட் விட்டு இந்த ஊழியர்களை தூய்மை பணியாளருடைய வாழ்வாதாரத்தை நசுக்குனாங்க, நாங்கள் மேலே கொண்டு வந்தோம்னா அதிமுகவுக்கு திமுக மாற்றுன்னு சொல்லலாம். அதிமுக செஞ்சிருச்சு, அதிமுக செய்யும் போது மட்டும் யாரும் பேசல, நீ திமுக செய்யும் போது மட்டும் போராடுறீங்க அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? எப்பவுமே மக்கள் போராடும் பொழுது அந்த போராட்டத்தினுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தனியார் நிறுவனம் இனிமேல் இவங்களுக்கு வந்து பென்ஷன் கொடுக்குமா, பிஎஃப் கொடுக்குமா, இவங்களுக்கு வந்து பேறுகால சலுகை கொடுக்குமா, கல்வி சலுகை பண்ணி கொடுக்குமா, இவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டா அதுக்கான நிவாரணம் கொடுக்குமா, அப்புறம் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸு, ஒரு வருஷத்தில் ஃபுல் பாடி செக்கப்பு, அப்புறம் வந்து பண்டிகை கால சலுகைகள், தீபாவளி பொங்கல் போனஸ்கள், இது எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே நூறு விழுக்காடு நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் முயற்சி இருக்கிறோம். இதை தனியார் நிறுவனம்ல சொல்லணும். நீ என்ன சொல்லிட்டு உட்காந்துருக்கிற? நீ அந்த நிறுவனத்துடைய பிரதிநிதியா? சென்னை மாநகராட்சி அந்த நிறுவனத்துடைய பிரதிநிதியா? தனியார்ட்ட கொடுத்துடல, தனியார் யாரையோ எடுத்துட்டு அவன் தானே செய்யணும். தனியார்ட்ட கொடுத்துட்டோம், நீ தனியார்ட்ட போய் வேலைக்கு சேருங்கிறான். நீ தனியாருடைய ஆளா? நீ பிரைவேட்டுடைய ஆளா? உனக்கு ஓட்டு போட்டது அர்பேசர் சுமித்துக்கும் ராம்கிங் தான் ஓட்டு போட்டாங்களா, இல்ல mayor priya வுக்கு ஓட்டு போட்டாங்களா? ஒரு அக்கா நல்லா கேட்டாங்க, வட சென்னையில பிறந்த பட்டியல் சமூகத்தில் பிறந்த ஒரு ஒரு பெண்ணை நாங்கள் மேயர் ஆக்கியிருக்கோம். சென்னை மாநகராட்சிக்கு முத முதல்ல ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை நாங்கள் மேயர் ஆக்கியிருக்கோம், இதுதான் சமூக நீதி என்று பேசிய திமுக அதே பட்டியல் சமூக பெண்ணை வைத்துக் கொண்டு பட்டியல் சமூக மக்களை நசுக்கி கொண்டிருக்கிறது. இதுக்கு பேர் என்ன நீதி? இப்போ இந்த ராம்கி நிறுவனம் இருக்கு இல்லையா, இது என்ன நிறுவனம் விசாரிச்சு பார்த்தா அதிமுக ஆட்சி காலத்துல தலைமைச் செயலராக ஒருத்தர் இருந்தார், பிரபலமானவர் ராம்மோகன் ராவ். அந்த ராம்மோகன் ராவனுடைய நிறுவனம் தான் இந்த ராம்கி நிறுவனம். அவருடைய மகன் தான் இதனுடைய சிஇஓ. ஒரு தமிழ்நாட்டில் ஒரு முறை தலைமைச் செயலராக இருந்ததுக்கு பல நூறு நிறுவனங்களை ஆரம்பிச்சிருக்காரு இந்த ராம்மோகன் ராவ். இங்க யூடியூப் சேனல் ஒன்று, யாருன்னு கேட்டா ராம் ராவோட என்னங்க சொல்றீங்க, ரியல் எஸ்டேட் ராவ், இந்த ராம்கி ராவ் ராவ் எவ்வளவு ராவுனாருன்னு தெரியல. தமிழ்நாட்டிலேருந்து ராவு ராவுன்னு ராவி பல நிறுவனங்கள் ஆரம்பிச்சிருக்காரு. இவருடைய இவர் தலைமைச்செயலர் இருக்கும்போது தான் ஆத்துமணல் கொள்ள, கனிமூல கொள்ள எல்லாம் உச்சத்தில் பீக்கில் இருந்துச்சு. இவர் ஒரு பக்கம் ராவுனாரு, அந்த மொட்டை பையன் ஒருத்தர் போன ஆந்திராக்காரன், இந்த ரெட்டி சேகர் ரெட்டி, அவன் அவன் தலைமாரியே தமிழ்நாடு முழுக்க மொட்டை அடிச்சு சொல்லிட்டு போயிட்டான். மொட்டை அடிச்சு மொட்டை அடிச்சு முடிச்சு முடிச்சு அவன் மண்டையும் மொட்டையாயிருச்சு. ஜெயிலுக்குள்ள போய் ஒரு மாசத்துல ஒன்றரை கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க புழல் ஜெயில. புழல் ஜெயில அவனுக்குன்னு ஏர்கூலர் போட்டு பாதாம் பிஸ்தா நட்ஸா சாப்பிட்டுருக்கான். உள்ள நட்ஸா சாப்பிட்டா அவன் எப்படி இருந்தாலும் தெரியல. அந்த மாதிரி தமிழ்நாட்டை மொட்டை அடிச்சதுல இந்த சேகர் ரெட்டிக்கும் இந்த ராம்மோகன் ராவுக்கும் பெரிய பங்கு. அந்த ராம்மோகன் ராவுடைய நிறுவனம் தான் இந்த ராம்கி நிறுவனம். ராம்மோகன் ராவ் நிறுவனத்தை தமிழ்நாட்டு நிறுவனத்திற்கு எதுக்கா இந்த கும்பல் துடிக்குது அப்படின்னா எல்லாம் ரத்த பாசம் தான். இப்ப புரிஞ்சிருக்குமே ஏன் sekhar babu உள்ள என்ட்ராகிறாருன்னு. sekhar பாபுக்கும் இந்த துறைக்கும் சம்பந்தம் கிடையாது, sekhar பாபுக்கும் சென்னை மாநகராட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா துறை சார்ந்த அமைச்சர் கே என் நேரு வராம கே ஏ sekhar babu வராருன்னா Rammohan car, Sekar Babu car, K N Nehru car, எல்லா காரும் சேர்ந்து மாநகராட்சியிலிருந்து கார் காரா வெளியே வருது. அப்ப அதுக்கு பின்னல் இருக்கிற ஒரே ஒரு விஷயம்தான், இந்த மண்ணினுடைய பூர்வக்குடி மக்களுக்கு இருக்கக்கூடிய தூய்மை பணியை தூக்கி தூர தூக்கி போட்டுட்டு அவர்களுக்கு வேண்டப்பட்ட, அவர்களுக்கு இணக்கமான, அவர்களுக்கு எல்லா வகையிலும் இணக்கமான நபர்களுக்கு கான்ட்ராக்டை கொடுத்து அதன் மூலமாக இந்த தூய்மை பணியாளர்களை மிக மிக கம்மியான கூலிக்கு வேலைக்கு எடுத்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் எங்க, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், பன்னெண்டாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் எங்க, அதை எடுத்துட்டு நாங்க சொல்றதான் சம்பளம், நீ வேலை பார்த்தா பாரு, பார்க்கலாம் போ. பதினேழாயிரம் பதினேழாயிரம் பேர் வேலை பார்க்க வேண்டிய இடத்துல குறைந்த ஆட்களை வச்சுக்கிட்டு அதிக வேலையை உறிஞ்சக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கமிஷனை பார்த்திருக்கிறது இந்த கேடுகட்ட கட்சிகள்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.